இளைஞர்களுக்கு பயனளிக்கும் வகையில் அறுபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு திட்டங்களை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். தில்லியில் நடைபெறும் விழாவில் பங்கேற்கும் பிரதமர் இளைஞர் திறன் மேம்பாட்டிற்கான சிறப்பு முயற்சியாக நாடு முழுவதும் உள்ள அரசு ஐடிஐக்களை மேம்படுத்துவதற்கான திட்டத்தை தொடங்கி வைக்கிறார். மேலும் ஐந்து லட்சம் பட்டதாரிகளுக்கு இரண்டு ஆண்டுகளுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கும் திட்டத்தையும் அவர் தொடங்கி வைக்க உள்ளார். தொழில் சார்ந்த படிப்புகள் மற்றும் தொழிற்கல்வியை மேம்படுத்த பீகார் மாநிலத்தில் ஜன் நாயக் கர்பூரி தாக்கூர் திறன் பல்கலைக்கழகத்தை அவர் திறந்து வைக்க உள்ளார். நாட்டில் உள்ள வேளாண் பல்கலைக்கழகங்களில் இருபது சதவீத இளநிலை படிப்புக்கான இடங்கள் அகில இந்திய போட்டித் தேர்வு மூலம் நிரப்பப்படும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான் கூறியிருக்கிறார். செய்தியாளர்களிடம் இதனை தெரிவித்த அவர், இந்த முடிவின் காரணமாக நாடு முழுவதும் ஒரே சீரான எளிமையான மாணவர் சேர்க்கை மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். வரும் கல்வியாண்டு முதல் இது அமல்படுத்தப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். பனிரெண்டாம் வகுப்பில் உயிரியல், வேதியியல், இயற்பியல், கணிதம், வேளாண்மை ஆகியவற்றை படித்த மாணவர்கள் இந்த போட்டித் தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவார்கள் என்றும் இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் இந்த தேர்வை நடத்தும் என்றும் வேளாண் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் தலைமையிலான தேர்தல் ஆணையக்குழு இரண்டு நாள் பயணமாக பாட்னா சென்றுள்ளது. பீகார் மாநிலத்தில் நடைபெறவுள்ள சட்டப்பேரவை தேர்தலுக்கான முன்னேற்பாடுகளை இந்த குழு ஆய்வு செய்யும். தேர்தல் ஆணையர்கள் சுக்பீர் சிங் சந்து, விவேக் ஜோஷி ஆகியோரும் இந்த குழுவில் இடம்பெற்றுள்ளனர். தேர்தல் ஆணையக்குழு பல்வேறு அரசியல் கட்சி பிரதிநிதிகளை சந்தித்து அவர்களது கருத்துக்களை கேட்டறியும். இதனைத் தொடர்ந்து அரசு நிர்வாகம், காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடைபெறும். இந்த ஆலோசனையின் போது மாநிலத்தின் சட்டம் ஒழுங்கு நிலை ஆராயப்படும். இரண்டாவது நாளில் நடைபெறும் ஆலோசனையின் போது தேர்தலில் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடத்துவது குறித்து கவனம் செலுத்தப்படும். கருப்பு பணப்புழக்கம், மது, போதைப் பொருட்கள் கடத்தல் ஆகியவற்றை தடுக்கும் நடவடிக்கைகள் குறித்தும் கூட்டத்தில் ஆலோசிக்கப்படும். அரசியல் கட்சிகள், வேட்பாளர்கள் மற்றும் வாக்காளர்களுடன் முழுமையாக தொடர்பில் இருக்க வேண்டும் என்று மத்திய தேர்தல் பார்வையாளர்களுக்கு தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அறிவுறுத்தியுள்ளார். பீகார் மாநில சட்டப்பேரவை தேர்தல் மற்றும் சில மாநிலங்களில் நடைபெறவுள்ள இடைத்தேர்தலுக்காக நியமிக்கப்பட்டுள்ள மத்திய பார்வையாளர்களிடையே உரையாடிய அவர், ஜனநாயகத்தின் அடையாளமாக பார்வையாளர்கள் திகழ வேண்டும் என்று வலியுறுத்தினார். வாக்குச்சாவடிகளுக்கு சென்று பார்வையிடுவதன் மூலம் வாக்காளர்களுக்கு செய்யப்படும் வசதிகளை செயல்படுத்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மத்திய அரசின் ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் காரணமாக இந்த ஆண்டு நவராத்திரி விற்பனை கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அதிகரித்துள்ளதாக இந்திய நுகர்வோர் பொருளாதார அமைப்பு கூறியுள்ளது. ஜிஎஸ்டி வரி குறைப்பு நடவடிக்கை விலைவாசியை குறைத்தது மட்டுமின்றி பொருட்களை எளிதாக அணுக வகை செய்துள்ளது. பெரும்பாலான குடும்பங்கள் வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் ஆகியவற்றை வாங்குவதில் ஆர்வம் காட்டியுள்ளதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவராத்திரி பண்டிகை காலத்தில் அதிக அளவில் கார்கள் விற்பனையானதாக பெரும் வாகன உற்பத்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த ஆண்டு இதே காலத்தை விட கார்கள் விற்பனை அறுபது சதவீதத்திலிருந்து நூறு சதவீதத்தை எட்டியதாக அந்த நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன.
மின்னணு பொருட்கள் விற்பனை கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரட்டை இலக்கு வளர்ச்சியை கண்டுள்ளதாக மின்னணு நிறுவனங்கள் கூறியுள்ளன. தனியார் வானொலி ஒலிபரப்பாளர்களுக்கு டிஜிட்டல் வானொலி ஒலிபரப்பு கொள்கையை உருவாக்குவது குறித்த பரிந்துரைகளை ட்ராய் எனப்படும் இந்திய தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் வெளியிட்டுள்ளது. தில்லி, மும்பை, கொல்கத்தா, சென்னை ஆகிய மிக பெரும் நகரங்களிலும் ஹைதராபாத், பெங்களூரு, அகமதாபாத், சூரத், புனே, ஜெய்ப்பூர், லக்னோ, கான்பூர், நாக்பூர் ஆகிய ஒன்பது பெரிய நகரங்களிலும் டிஜிட்டல் வானொலி ஒலிபரப்பு சேவையை தொடங்குவதற்கான விதிமுறைகள், நிபந்தனைகள் மற்றும் ஒப்பந்த புள்ளிக்கான குறைந்தபட்ச கட்டணத்தையும் இந்த விதிமுறை கொண்டுள்ளது. காசாவில் போரை முடிவுக்கு கொண்டுவரும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படும் ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்ள ஹமாஸ் அமைப்புக்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை வரை அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் கெடு விதித்துள்ளார். இதுகுறித்து ட்ரம்ப் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில், இந்த ஒப்பந்தத்தையும் அதன் அம்சங்களையும் ஹமாஸ் ஏற்றுக்கொள்ள மறுத்தால் அந்த அமைப்பு மிக பெரும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்துள்ளார். உத்தேச ஒப்பந்தம் ஹமாஸுக்கு கடைசி வாய்ப்பு என்று அவர் தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி வரையே இதற்கு அவகாசம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே காசாவில் அமைதியை நிலைநாட்டும் அதிபர் டிரம்பின் முயற்சிக்கு இந்தியா ஆதரவு அளிப்பதாக பிரதமர் narendramodi கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் அதிபர் டிரம்பின் அமைதி முயற்சிகள் உறுதியான முன்னேற்றத்தை கொண்டு வரும் என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். பிணை கைதிகளை விடுவிக்கும் முடிவு ஒரு குறிப்பிடத்தக்க முன்னெடுப்பு என்று அவர் தெரிவித்துள்ளார்.